God and the creation. இது ஒரு மென்மையான ஒரு விஷயம். இதுல பல கருத்துக்கள் நமக்கு ஒத்து போகாம இருக்கலாம். ஆனா எங்க இதை ஒரு தகவலா சொல்றோமே தவிர யாரையும் புண்படுத்துறதோ நோவடிக்கிறதோ ஏளனம் செய்யறதோ இந்த ஒர்க் ஷாப்னுடைய நோக்கம் அல்ல. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. பட் அனைத்தும் சத்தியங்கள். நம்ம வந்து நம்ம காமன் சென்ஸ்ல இருந்து இதை பார்க்கணும். அந்த காமன் சென்ஸ் இல்லைன்னா நமக்கு வந்து எல்லாமே தப்பா தெரியும். ஸோ my dear masters, இன்னைக்கு கடவுள் கடவுளும் சொல்லலாம், பரம்பொருளும் சொல்லலாம், படைப்பாளின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். இத்தனைக்கும் கடவுள்னா நம்ம என்னன்னு சொல்றோம். உம் நம்ம சொல்றது எல்லாமே அந்த கடவுளுக்கு அந்த டெபினிஷன் கரெக்ட் தானா? இதை பத்தி எல்லாம் இன்னைக்கு பார்க்க போறோம். கடவுளை பத்தி நம்ம மனிதர்கள் எத்தனையோ டெபினிஷன் சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய குணகணங்கள் இப்படி இருக்கும், அவருடைய தோற்றம் இப்படி இருக்கும், அவருடைய செயல்கள் இப்படி இருக்கும், அவருடைய ஆற்றல் இப்படி இருக்கும்னு பலதும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது அனைத்தும் கடவுளை நாம் தெரிந்து கொள்வதற்கு புரிந்து கொள்வதற்கு சரியாத்தான் இருக்குதா? நமக்கு இருக்கிற இந்த மொழியில நாம இருக்கிற இந்த த்ரீ டைமென்ஷன் வேர்ல்ட்ல இருந்து அந்த கூட கடவுளை நாம டெஃபினே டெபினிஷன் பண்றது என்பது சரியில்லாத ஒரு விஷயம் சொல்றாங்க. ஏனென்றால் நாம சொல்ற அனைத்து தகவல்களுமே எல்லாமே பேஸ்லெஸ். அதாவது பிரார்த்தனைகள் மூலம், பஜனைகள் மூலம், ஸ்தோத்திரங்கள் மூலம், பூஜைகள் மூலம் நாம் அவர்களுக்கு பக்தராக மாறினால் நம் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றிவிடும், கடவுள் நமக்கு பிரசன்னமாவாருன்னு சொன்னது அனைத்தும் அதுக்கு எந்த விதமான அடிப்படையுமே இல்லை. இந்த விஸ்வம் என்பது பல கோடானு கோடி லோகங்கள் இருக்கு. அந்த பல கோடானு கோடி லோகங்களில எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கு. இந்த பூமி என்பது இந்த விஸ்வத்தோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் போது விஸ்வம் என்பது ஒரு பெரிய கடலாக நாம நினைத்தால் பூமி என்பது ஒரு துளி, ஜஸ்ட் சிங்கிள் டிராப்.
ஒரு துளி மாத்திரம் இருக்கிற இந்த பூமியிலே பூமியிலே இருக்கிற இத்தனை கோடி ஜீவராசிகளிலே மனுஷனாகிய நாம் எம்மாதிரியாக பரம்பொருளை நாம் இப்படித்தான் சொல்ல முடியும்? அது சொல்றது அனைத்தும் சரியாகத்தான் இருக்கிறதா? நமக்கு இருக்கிற அறிவை வச்சுக்கிட்டு, நம் புரிதலை வச்சுக்கிட்டு நாம் அதனை சொல்லவே முடியாது. ரெண்டாவது, ஆஹ் நம்மளுடைய பிரார்த்தனைகளுக்கும் ஆஹ் நம் பூஜைகளுக்கு அந்த கடவுள் உண்மையாவே ஏத்துக்கிட்டு இருக்கிறாரா, உண்மையாவே சந்தோஷப்படுகிறாரா, அதுல இருந்து நமக்கு பலன் கிடைக்கிறதா அப்படின்னு நம்ம கண்டிப்பா பாத்துக்கணும். பாஹிமாம் பாஹிமாம் சொல்லி அவருக்கு மண்டியிட்டு வேண்டுவதை சரிதானா? இவை அனைத்தும் ஆன்ம ஞானம் இல்லாத போதுதான் நடக்கிறது. நமக்கு ஆன்ம ஞானம் இருந்தால் அத்தோடு சேர்த்து கொஞ்சம் அந்த காமன் சென்ஸ் இருந்தா நமக்கு புரியும். கடவுளுக்கு இத்தனை குணகணங்கள் இருக்குதுன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் குணங்களுக்கு அதீதமா இருக்கிறாரு, அவருக்கு குணங்களே இல்லைன்னு சொல்லி. கடவுள் மனித ரூபத்தில் இருக்கிறார், கடவுள் மனித உருவத்தில் இருக்கிறார், இது எல்லாமே சரிதானா? நாம கடவுளை நினைக்கும் போது அவருடைய உருவம் அது மனிதனாக இருக்குதுன்னு நாம் நினைக்கிறோம். ஒரு தவளை நினைக்கும் போது கடவுள் ஒரு தவளையாக தான் இருக்கும்னு நினைக்கும். ஒரு ஏலியன் நினைச்சா அவருக்கு கடவுளுக்கு ஒரு ஏலியனாகத்தான் இருக்கும். அப்ப கடவுளுக்கு இத்தனைக்கும் உருவம் உண்டா? கடவுளுக்கு உருவம் என்பது இல்லை. கடவுள் என்பது இந்த மூல சைத்தன்யத்தில் சக்தியாக முழுவதுமாக பரவி இருக்கிறது. அது ஆண் என்று பெண் என்று கூட வேறுபடுத்தி சொல்ல இயலாது. அப்ப கடவுளை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? ஒரு கவிதை மூலமா ஒரு கவிஞனை நாம காண்றோம். ஒரு ஓவியத்தை பார்த்து அந்த ஓவியனை நாம பார்க்கிறோம். ஆனா அங்கே ஓவியம் தான் இருக்கிறதே தவிர அது வரைந்த ஓவியன் இல்லை. ஒரு இசையை வைத்து அந்த இசை அமைப்பாளரை நாம பார்க்கிறோம். அதே மாதிரிதான் கடவுளை கடவுளை இந்த விஸ்வத்தை படைத்திருக்கிறார். அந்த விஸ்வத்தை அந்த கிரியேஷன் மூலமாக அந்த கிரியேட்டரை நம்ம பார்க்கணும்.
இதுதான் நாம் கடவுளை பார்க்கிற ஒரு விதம். அப்புறம் கோடானு கோடி உலகங்களிலே இந்த பூமி ஒண்ணு. இந்த பூமி நம்ம எடுத்துக்கிட்டா ஒரு குண்டி செலவு கூட இல்லை இந்த விஸ்வத்துல. அப்படி இருக்கும் போது இந்த பூமிக்காகத்தான் கடவுள் தன் குமாரனை அனுப்பினாரா? அவர் மாத்திரம்தான் கடவுளின் குமாரர்களா? கடவுள் படைப்பில் அனைவரும் கடவுளுடைய குழந்தைகளை. இந்த பூமியை மாத்திரம் ரட்சிக்கணும், அந்த பூமியில இருக்கிற இந்த மனுஷனை மாத்திரம்தான் ரட்சிக்கணும் சொல்லி யாரையும் அது அந்த மாதிரி எதுவும் செய்யல. அவருக்கு அனைத்தும் ஒன்று. நாம மாத்திரம் தானா மனுஷங்க? அதாவது நாம மாத்திரம் தானே ஜீவன்? எத்தனையோ ஆன்மாக்கள் இருக்கு, எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கு, கோடானு கோடி லோகங்கள்ல. நம்ம ஒரு பூமியிலேயே இத்தனை ஜீவராசிகள் இருக்கும் போது கோடானு கோடி உலகங்களிலே இன்னும் எத்தனை கோடி ஜீவராசிகள் இருக்கு? அனைத்தையும் உருவாக்கினது அவரே, அனைத்தையும் பார்த்துக்கிறதும் அவரே. நாம் மாத்திரம் இந்த பூமி இந்த பூமியை இந்த விஸ்வத்தோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் போது ஒண்ணுமே இல்லைன்னா இந்த பூமியில இருக்கிற மனுஷனும் கூட ஒண்ணுமே இல்லை. இந்த ஒண்ணுமே இல்லாத மனுஷனுக்காக இவனுக்காக இத்தனையும் கடவுள் நமக்கு மாத்திரம்தான் செய்யறாரா என்ன? இதுதான் காமன் சென்ஸ். அந்த மூல சைத்தன்ய சக்தியில் எந்தெந்த குணகணங்கள் இருக்கோ, எத்தனை சக்திகள் இருக்கோ, அது அனைத்தும் அந்த மூல சைத்தன்யத்தின் துகிலாக இருக்கும் இந்த ஆன்மாவுக்கு கூட அத்தனை சக்திகளும் இருக்கு. அப்ப கடவுளுக்கு இருக்கிற சக்தி நமக்கு இருக்குதுன்னா அப்ப நம்மளால ஏன் கடவுளாக வாழ முடியல? அதுதான் நமக்கு ஆன்மீக ஞானம் இல்லை. ரெண்டாவது குறுகிய ஞானம் இருக்கிறது. குறுகிய வட்டத்தில் நாம் இருக்கிறோம், பல நம்பிக்கைகளோடு இருக்கிறோம். நமக்கு அங்கீகாரம் இல்லை, ஒத்துக்கொள்வதில்லை, பயம் இருக்கிறது. இவை அனைத்தும் இருக்கும் போது உள்ளுக்குள்ள அனைத்து சக்திகள் இருந்தும் நம்மளால் கடவுளாக வாழ முடியாது. ஆனா வாழ்றதுக்கு வேண்டிய அனைத்து சக்திகளும் சாமர்த்தியங்களும் இந்த மனிதனுக்கு இருக்கு என்பதை நாம் முதலில் நம்ப வேண்டும். தன்னைத்தான் பரம்பொருள் என்பது தன்னைத்தான் தன் உருவாக்கத்தின் மூலம் வெளிப்படுத்துகிறாரே தவிர அவருக்கென்று ஒரு உருவம் என்பது இல்லை.
இந்த பிரம்மாண்டத்து முழுவதும் பரவி இருக்கிற அந்த மூல சைத்தன்யம் ஒரே காலத்தில் அனைத்து குணங்களையும் பெற்றிருக்கு, அனைத்து தர்மங்களையும் பெற்றிருக்கு. அதுதான் மூல சைத்தன்யம். அது அனந்தமானது. அப்ப யாராவது இதைய பார்த்திருக்கிறாங்கன்னா, எஸ், இந்த பூமியில பிறந்த சிலர் அந்த மூல சைத்தன்யத்தை, பரம்பொருளை பார்த்திருக்கிறாங்க. அதாவது புத்தர், ஜீசஸ் போன்றவர்கள். அவர் அவர்களுடைய அக உலகத்தில் அக தரிசனம் மூலம் அக கண்ணோடு பார்த்திருக்கிறார்கள். இந்த பூமியில் மனுஷனாக பிறந்த ஜீசஸ் ஆகட்டும் புத்தராகட்டும் அவர்கள் பார்த்தார்கள் என்றால் மனித இனத்துக்கே அது பார்க்கக்கூடிய அனைத்து திறனும் இருக்கிறது. நம்மளால் கூட பார்க்க முடியும். அதற்கு வேண்டியது தியான சாதனை. நம் ஆற்றலை நாம் பெருக்கிக் கொண்டால், அக உலகத்துக்கு நாம பயணம் செய்தால் இவை அனைத்தும் பார்க்க முடியும். சும்மா கண்ணை மூடிக்கிட்டு இருந்தா என்ன வரும்னு கேட்கிறவங்களுக்கு சொல்லுங்க, கண்ணை மூடிக்கிட்டா அக உலகம் இருக்கு, அக பயணம் செய்யலாம், அக கண் இருக்கு, அக ஞானம் இருக்கு, அக வாழ்க்கை இருக்கு. இவை அனைத்தும் நாம் பார்க்கலாம். சும்மா கண்ணை மூடிக்கிட்டா போதும், இவை அனைத்தும் நமக்கு கைகூடி வரும். சோ இந்த மகா சைத்தன்யத்துக்கு முன்னாடி நாம ரொம்பவும் அற்பமானவர்கள். ஆஹ் நாம வந்து அவர்கிட்ட மண்டிட்டு தான் எல்லாமே செய்யணும், கேட்கணும். ஆஹ் நம்ம வந்து எப்பவுமே அடங்கி இருக்கணும், அவருக்கு என்னென்ன வேணுமோ அனைத்தும் செய்யணும். இது அனைத்தும் எந்த அடிப்படை இல்லாம வந்த விஷயங்கள். இது எதுவும் கடவுளுக்கு தேவையில்லை. அப்ப இதெல்லாம் ஏன் வந்ததுன்னா, ஒரு காலத்தில் நாம் ஒரு கட்டுப்பாட்டோடு, ஒரு சம்பிரதாயங்களோடு, ஒரு டிசிப்ளினோடு இருக்கணும் என்பதற்காக வந்தவை. எல்கேஜியில சொல்லப்படுற விஷயங்கள் நாம எம்ஏ, எம்பில், பிஹெச்டிக்கு போகும்போது கண்டிப்பாக மாறிவிடும். சயின்ஸ்ல ஒண்ணு சொல்லுவாங்க, இந்த புள்ளியில இருந்து இந்த புள்ளி வரைக்கும் நம்ம போடுறதுதான் லைனுன்னு. அதுவே நாம ஹையர் ஸ்டடீஸுக்கு போனா it's a curve, அது லைன் கிடையாது. அதுவும் சயின்ஸ், இதுவும் சயின்ஸ் தான். பிஹெச்டியில இருக்கிற அந்த சத்தியங்களை நாம ஒன்னாம் கிளாஸ்ல சொல்ல முடியாது. ஒன்னாம் கிளாஸ்க்கு எப்படி சொல்லணுமோ அது அப்படித்தான் சொல்லணும். இப்ப நாம சாதனை செய்கிறோம், ஆன்ம ஞானத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நாம் இந்த தேகம் இல்லை ஆன்மா என்று தெரிந்து கொண்டோம். இப்ப கூட நாம் அதே பஜனைகள், ஸ்தோத்திரங்கள், கோயில்கள், பரிகாரங்கள், வேண்டுதல்கள் என்று போய்க் கொண்டிருந்தால் அது ஆன்ம ஞானமே கிடையாது. அதற்காகத்தான் உருவ வழிபாடு என்பதை வேண்டாம். அதிலேயே நாம சிக்கி இருந்தால் உண்மையான அந்த பரம்பொருளை நம்மளால் காண முடியாது. சோ கடவுளில் இருக்கும் அனைத்து குணங்களும் அனைத்து சக்திகளும் நமக்கு இருக்கு. இந்த சிருஷ்டியில ஆஹ் எலக்ட்ரான்ஸ் என்பது மிக சிறிய கண்டுபிடிப்பு. அதுல சூக்ஷ்மமான கணங்கள் இருக்கு. அந்த சூக்ஷ்மமான கணங்கள் எலக்ட்ரான்ல என்ன இருக்கோ அதுவே பெரிய மலைகளாகட்டும் அனைத்திலுமே இருக்கு. இந்த விஸ்வம் முழுக்க இந்த சூக்ஷ்மமான அணுக்களோடு நிறைந்திருக்கு. அதில் அந்த பிரம்மாண்ட மூல சைத்தன்யத்தை, அந்த பிரம்ம பதார்த்தத்தை நாம் காண வேண்டும். அந்த பிரம்மாண்டமான படைப்புல என்ன இருக்கோ அந்த பிரம்ம பதார்த்தமே நமக்குள்ளேயும் இருக்கு. வேற எங்கேயோ போய் தேட வேண்டாம். சரி, இதெல்லாம் விட்டுடுங்க, இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியல, நீங்க சொல்றீங்க இத்தனை நாள் இதெல்லாம் கேட்டுட்டு இப்ப இல்லைன்னு சொன்னா எப்படி? ஓகே, உங்க பேச்சுக்கே வரலாம். கடவுள்னா என்ன, அவருடைய குணகணங்கள் என்ன, அவருடைய ஆற்றல் என்ன, அவருடைய சக்தி என்ன, அவர் கொடுக்கும் வரங்கள் என்ன, அவருடைய திறன் என்ன, இது அனைத்தையும் நம்ம ஒத்துக்கிறோம் இல்ல? ஓகே, அவை அனைத்தும் கடவுளுக்கு இருக்கு, கடவுளுக்கு உருவம் இருக்கு, அது அனைத்தும் இப்ப நம்ம ஒத்துக்கிறோம். ஒத்துக்கிட்டு அந்த கடவுளே இந்த ஆன்மாவாக நமக்குள்ளேயும் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த குணகணங்கள், சக்திகள் எல்லாமே நமக்கும் கூட நாம நம்பலாம். எப்போ நமக்குள்ள இந்த ஆன்மா இருக்கு, ஆன்மா கடவுள் என்று நாம் நம்புறோமோ, கடவுளுக்கு இருக்க அனைத்து சக்திகளும் இது இந்த ஆன்மாவுக்கு இருக்குதுன்னு நாம நம்பும் போது நமக்குள்ளே ஒரு மாற்றம் என்பது வருகிறது. அந்த மாற்றம் தான் நாமும் கடவுளாக மாறுவதற்கும் கடவுள் தன்மையோடு இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. அட்லீஸ்ட் இதையாவது நம்பணும். ஓகே, கடவுளை பத்தி வேண்டாம், என்னென்ன நம்ம முன்னோர்கள் சொன்னார்களோ, இதுவரைக்கும் நாம் எதனை நம்பிக்கொண்டிருந்தோமோ அதை அனைத்தையும் இப்பவும் கூட நாம் நம்புவோம் நம்புவோம். ஆனா அதே குணங்கள், அதே ஆற்றல் நம் கிட்டேயும் இருக்கு என்பதை நாம் நம்ப வேண்டும். நாம் அனைவரும் கடவுள்களின் பிள்ளைகளே. இதை நம்பினால் தாயை போல பிள்ளை, கடவுள் பிள்ளைகளாகிய நாமும் கூட கடவுள்களே. இதை எப்போ நாம நம்புறோமோ நம்மளுடைய எனர்ஜி என்பது மாறுகிறது. எனர்ஜி மாறினாதான் ஃப்ரீக்வன்சி மாறும், ஃப்ரீக்வன்சி மாறினாதான் வைப்ரேஷன் மாறும். இது அனைத்தும் மாறினால் மட்டுமே நாம இன்னொரு பரிணாமத்துக்கு போக முடியும். அதற்காகத்தான் இவ்வளவும் சொல்றது. யாரையும் புண்படுத்துவதற்காகவோ ஏளனம் செய்வதற்காகவோ நம்மளுடைய அஞ்ஞானத்தை சுட்டி காட்டுவதற்காகவோ இங்க சொல்லப்படலை. நம்மை நாம் மாத்திக்கணும் அதற்காக. சோ கடவுளுடைய படைப்பு என்பது எப்படி இருக்கு, அந்த படைப்பில் இருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும், நம் வாழ்க்கையை நாம் எப்படி சிருஷ்டித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் சேர்த்து சொன்னது, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். அது எப்படி என்பது இப்போது பார்க்கலாம். நம் வாழ்க்கைக்கு என்ன வேண்டும் என்ற ஓர் தெளிவு என்பது நமக்கு இருக்க வேண்டும். நம் வாழ்க்கை லட்சியத்தை பற்றி நமக்கு தெளிவாக தெரிந்தால் மட்டுமே நம் அக உலகத்தில் இருக்கும் சக்திகள் அனைத்துக்கும் ஒரு ஊக்கம் என்பது கிடைக்கும். நமக்கு ஒரு தெளிவில்லை என்றால் நம் மனோசக்தியை நம்மால் பயன்படுத்திக்க முடியாது. சோ நம் வாழ்க்கையில் நிகழ்வுகள் ஆகட்டும், இந்த பூமியில் நடக்கும் அனைத்தும் ஆகட்டும், அனைத்தும் முதலில் இன்னர் ஈவெண்ட்ஸா அங்க உருவாகுது. அந்த இன்னர் ஈவெண்ட்ஸ் அனைத்துமே இங்க பிசிக்கல் ஈவெண்ட்ஸா வரணும். அந்த வரணும்னா நமக்கு கண்டிப்பா ஒரு தெளிவு என்பது இருக்கும், இருக்கணும் கண்டிப்பா. ஆஹ் இது எப்படி நடக்குதுன்னா, ஆல்ரெடி நம்மளுடைய பாவனைகள் ஆகட்டும், கோரிக்கைகள் ஆகட்டும், இமேஜினேஷன் பவர் ஆகட்டும், மைண்ட் பவர் ஆகட்டும், தாட் பவர் ஆகட்டும், இவை அனைத்தும் சேர்த்து அந்த ஆட்டம்ஸ், மாலிக்யூல்ஸ், கான்சியஸ்னஸ் எல்லாமே அதுக்கு ஒரு உருவத்தை கொடுக்குது. அது முதல்ல நம்ம மைண்ட்ல உருவாகுது. நம் மைண்ட்ல உருவானது நம்மளுடைய ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் அதுக்கு நம்ம ஆட் பண்ணும் போது அது கண்டிப்பா இங்கே நிகழ்வுகளா மாறுது. மைண்ட்ல நினைச்சா எல்லாத்தையும் வந்துடுமான்னா எஸ், கண்டிப்பா. ஒரு சிற்பி ஒரு சிற்பத்தை சிதக்கணும்னா முதல்ல தன்னுடைய மைண்ட்ல தான் அவர் சிதக்கிறாரு. தன் மைண்ட்ல என்ன உருவம் இருக்கோ அதே தான் நீங்க ஒளிய வச்சு செதுக்குறாரு. ஒரு கவிதை எழுதணும்னா முதல்ல அந்த க கவிஞருடைய மனதில் தான் அது உருவாகுது. உருவாகிற இடம் காகிதமோ பெண்ணோ கிடையாது, அவருடைய மனதில் உருவாகிறது, கிரியேட் ஆகுது. அதுக்கப்புறமா தான் அது எழுதுறாரு. எதுவாக இருந்தாலும் ஒரு ஓவியர் அவர் ஒரு ஓவியத்தை வரையணும்னா முதல்ல அவர் மனசுல இருக்க அந்த ஓவியம், அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி எத்தனையோ சொல்லி கொண்டு போகலாம். சோ முதல்ல எங்கே உருவாகுது? நம் மனசுல உருவாகுது. அதுக்கப்புறம் அதை நாம வெளியில மேனிஃபெஸ்ட் பண்றோம். இதே மாதிரிதான் நம் வாழ்க்கையும் நம் வாழ்க்கையில் இருக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் முதலில் நம் மனதில் உருவாகுது, அதுக்கப்புறம் தான் அது நம்ம வாழ்க்கையில நிஜமாகவே எதிரொலிக்குது. ஆனா நம்ம என்ன சொல்றோம்? என் வாழ்க்கையை நான் நினைச்ச மாதிரி இல்லையே, நான் இந்த மாதிரியா என் வாழ்க்கையை நான் நினைச்சேன், இந்த மாதிரி யாராவது நினைப்பாங்களா? வேணும்னு அந்த கோரிக்கையை இருக்குமா? நான் தான் இப்ப கம்ப்ளைண்ட் பண்றேனே, அப்ப என் வாழ்க்கை என் கையில எப்படி இருந்த மாதிரி ஆகும், என் வாழ்க்கை நான் ஏன் எந்த மாதிரி சிருஷ்டித்துக் கொள்றேன்னா, நமக்கு சங்கல்பங்கள் எடுத்துக்கொள்றதுக்கு கூட தெரியாது. வெயில் அதிகமா இருக்குதுன்னா வெயிலை நாம் குறை சொல்லக்கூடாது. சூரியன் ஏன் இப்படி சுட்டு இருக்கிறாரு, அவர் கொஞ்சம் தணிஞ்சா என்ன, அவரை விட்டுடுங்க. சூரியன் வெப்பத்தோடு தாங்க முடியாம இருக்கிறான்னு அவரை விட்டுடுங்க. வருண தேவரை கூப்பிடுங்க, வாயு தேவரை கூப்பிடுங்க. அதே மாதிரி தான் நமக்கு என்ன வேணும் என்பதை கேட்கணுமே தவிர இது எல்லாம் வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. நமக்கு நல்லா தெரியும், மார்க்கெட்டுக்கு போறப்ப என்ன சொல்றோம்? தக்காளி வேண்டாம், வெங்காயம் வேண்டாம், வேண்டாம், இது மாத்திரம்தான் வேணும், அது இருக்கு, கொண்டு வர வேண்டாம்னு முதல்ல சொல்றோம். ஆனா வந்த போது என்ன என்ன இருக்கு? நாம எதை வேண்டாம்னு சொன்னோமோ அதுதான் கொண்டு வந்திருப்பாங்க. இது அன்றாட நம்ம வீட்டுல நடக்கிற விஷயம். வேண்டாம் சொன்னா ஏன் செஞ்சீங்க, ஏன் கொண்டு வந்தீங்கன்னா, நீ தானே சொன்னேன்னா சொன்னதுதான் புரியுது. அது வேணுமா வேண்டாமா என்பது அது செகண்டரி. நம்ம எது சொல்றோமோ அதுதான் இங்க ரிஜிஸ்டர் ஆகும், அதன்படிதான் நடக்கும். மாமியார் வீட்டுக்கு போனா எப்படி இருக்கும், மாமியார் எப்படி இருப்பாங்க, நாத்தனார் எப்படி இருப்பாங்க, நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரி அங்க இருக்குமா, எனக்கு பயமா இருக்கு, எத்தனையோ பேரை பாக்குறோமே, இப்ப இருக்கிற இந்த வாழ்க்கை அங்க இருக்காது. இந்த பயங்களோட நாம் இருக்கிறப்போ நம் பயங்கள் அனைத்தும் நிஜமாகிறது. நம் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி நாம ஒரு தெளிவோடு இருக்கும் போது கண்டிப்பா அதே மாதிரியே நடக்கும். ஒரு சின்ன உதாரணம், ஒரு பையன் ஏழாம் கிளாஸ்ல இருக்கும் போது அவனுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. நாளைக்கு உனக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்டிக்கிட்டா அது எப்படி இருக்கணுமோ டிராயிங் போட சொன்னாங்க எல்லாத்தையும். அந்த ஏழாம் கிளாஸ் அவன் டிராயிங் போட்டான், இந்த இந்த மாதிரி எல்லாம் எனக்கு வீடு இருக்கணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் அது மறந்துட்டான். அந்த சார்ட் பேப்பரோட எங்க போச்சோ தெரியாது. அவருக்கு ஒரு வயதாக ஒரு ஃபார்ட்டிஸ்ல இருக்கும் போது நிஜமாவே ஒரு வீடு கட்டிக்கிட்டார்.
அந்த வீட்டுக்கு எல்லா பொருளும் வருது, அதுல இந்த அட்டைப்பொட்டியும் இருக்கு. அது பார்க்கும் போது அவர் ஏழாம் கிளாஸில் வரைந்த படம் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஆஸ் it is அந்த வீடு இருக்கு. இது எப்படி நடந்தது? உள்ளுக்குள்ள ஒரு தெளிவு இருக்கு, எனக்கு வீடு என்பது இப்படித்தான் இருக்கணும்னு. நமக்கு எது வேண்டுமானாலும் அதனை மேல் நாம வந்து ஒரு தெள்ள தெளிவான ஒரு அபிப்பிராயத்தோடு இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், வீடு வேணும்னா வீடு என்பது எப்படி இருக்கணும், நம்ம லிவிங் ஹால் எப்படி இருக்கணும், எந்த டைமென்ஷன்ல இருக்கணும், டுவெண்ட்டி பை டுவெண்ட்டி இருக்கணுமா, தேர்ட்டி பை டுவெண்ட்டி இருக்கணுமா, அந்த அந்த வால்ல எந்த கலர் போட்டு இருக்கு, எங்க டிவி வச்சிருக்கோம், எந்த மாதிரி டிவி வச்சிருக்கிறோம், எந்த மாதிரி சோஃபா போட்டு இருக்கிறோம், டூ சீட்டர் வேணுமா, த்ரீ சீட்டர் வேணுமா, ரெக்லைனர் வேணுமா, இல்ல கார்னர் சோஃபா வேணுமா. இன்னும் சொல்ல போனா இங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த சோஃபா எந்த நிறத்துல இருக்கு, அது எந்த மாதிரி குஷன் உங்களுக்கு வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க, எந்த டிசைன்ல வேணும்னு நினைக்கிறீங்க, அதனுடைய ஃபர்னிஷிங் மெட்டீரியல், அதாவது உங்களுக்கு லெதர்ல வேணுமா, ஆஹ் ஜூட்ல வேணுமா, இல்ல வேற ஏதாவது ஒரு டெக்ஸ்சர்ல வேணுமா, அதுல எந்த கலர் இருக்கணும், அதுல நீங்க உக்காந்து இருக்கும் போது உங்களுடைய ஃபீலிங்ஸ் என்ன இருக்கு, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறீங்க, இவை அனைத்தையுமே யூகிக்க சொல்றாங்க.